உபாகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர்
உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேரும்போது
உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேரும்போது
அந்த ஜாதிகள் செய்யும் அருவருப்புகளின்படி
அந்த ஜாதிகள் செய்யும் அருவருப்பின்படி
செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம்.
போதும் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம். இன்றைக்கு நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிற தலைப்பு தேவ பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று காரியங்களும் கற்றுக்கொள்ள கூடாத மூன்று காரியங்களையும் வேகமாய் துரிதமாய் உங்களுக்கு நான் பேச ஆசைப்படுகிறேன். வேத புத்தகத்திலே அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள கூடாது என்று ஆண்டவர் ஆமேன் சத்தியம் பண்ணியும் மறுபடியும் மறுபடியும் மெய்யாகவே மெய்யாகவே என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் ஆமேன் மறுபடியும் மறுபடியும் ஆமேன் மெய்யாகவே மெய்யாகவே என்று சொல்லி தேவன் சொல்லி வைத்திருக்கிறார். வேதத்திலே ஒரு தேவ பிள்ளை, கர்த்தருக்கென்று சொல்லி வாழ்கிற ஒரு குடும்பம், ஒரு தனி மனுஷன் இதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும், இதையெல்லாம் கற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லி சில காரியங்களை ஒழுங்காய் நெறியாய் ஆண்டவர் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். அவைகளில் ஒன்றுதான் கற்றுக்கொள்ளக்கூடாத காரியங்களில் ஒன்று, நீங்கள் அந்நிய மார்க்கத்தார் அல்லது நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த பிற்பாடு அந்நிய ஜனங்கள் செய்கிற அருவருப்புகளை என்ன செய்யக்கூடாது? கற்றுக்கொள்ளக்கூடாது. அருவருப்புகளை கற்றுக்கொள்ளக்கூடாது. அருவருப்பு, அந்த இரிட்டேஷன், அருவருப்பு என்று சொல்லும் போது உங்களுக்கு புரியும். எதெல்லாம் அருவருப்பு என்று சொன்னால் ஆமேன் அநேக காரியங்களை சொல்ல முடியும். வேதத்தில் ஆண்டவருக்கு மிகவும் அருவருப்பானது, நீங்கள் அந்த வார்த்தையை நான் சொல்லும்போது கடினமாக இருக்கும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நரகலான விக்கிரகங்கள் தேவனுக்கு அருவருப்பான காரியம். அதனுடைய மீன் அதனுடைய மீனிங் என்னன்னு சொன்னால், எந்த ஒரு மனிதனையும் தெய்வீக தன்மைக்கு மாறாக தேவனுக்கு நிகராக உயர்வாய் எண்ணுவது கடவுளுக்கு மிகவும் அருவருப்பான செயல். அல்லேலூயா, அல்லேலூயா. அது நம் குழந்தைகளாயிருக்கலாம், கணவனாயிருக்கலாம், படிப்பாயிருக்கலாம், ஆஸ்திகளாயிருக்கலாம், அந்தஸ்தாயிருக்கலாம், உயர்வுகளாயிருக்கலாம், எண்ணி இருக்கிற எதுவானாலும் நீங்கள் தேவனுக்கு நிகராய் வைத்து எண்ணுவது கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்குமா? நீ அடிமைத்தன வீட்டிலிருந்து அழைக்கப்படும் போது, அடிமைத்தன வீடு என்பது பாவ வாழ்வு, அடிமைத்தன வீடு என்பது ஆமேன் வெள்ளரிக்காயும் கொம்மட்டிக்காய்களையும் தின்னுக்கொண்டு ஆமேன் சாப்பிடும்படி ஆகாரம் கிடையாமல் வக்கோலை தின்னு சமாதானம் கெட்டு கிடந்த ஆமேன் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தென்கிற அடிமை வீட்டில் ஆமேன் அடிமைக்கு மேல் அடிமையாக்கப்பட்டு காதுகளிலே ஓட்டை போடப்பட்டு மிகவும் நாயை போல கீழ்த்தரமாய் அன்றிருந்த பார்வோன் அவர்களை நடத்தினான். வேதம் சொல்கிறது, கடவுளை பார்த்து கூப்பிடும் போது கடவுள் அவருடைய துக்கத்தை கண்டு மனதிறங்குற அளவிற்கு அடிமை மேல் அடிமை அவர்களை இளக்காரமாய் நடத்துவானாம். சம்பளம் இல்லாமல் வேலை செய்ய வேண்டும், ஆகாரம் இல்லை, அவர்களுக்கு சமாதானம் இல்லை, இருதயத்தில் ஒரு சந்தோஷமும் இல்லை. இந்த இடத்திலிருந்து தேவன் அவர்களை அழைத்து மகிமையான பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போகிறார். போகிற வழியிலே தேவன் அவர்களுக்கு டீச் பண்ணுகிறார், நீங்கள் நல்லவர்கள், நீங்கள் நன்மையானதை அடைய போகிறவர்கள், ஆனால் இங்கு வருகிற வழியிலே நடக்கிற அருவருப்புகளை நீங்கள் ஒன்றும் கற்றுக்கொள்ளக்கூடாது. ஆமென். இதே தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், பூமியிலே வாழ வந்த நானும் நீங்களும் குழந்தையாய் பிறந்து ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு சிசுவாய் ஜெனிப்பிக்கப்பட்டு, ஆமென், இன்றைக்கு ஒரு வாலிப பிராயத்தை அடைந்து தகப்பன்கிற ஸ்தானத்தை அடைந்து, ஆமென், தெய்வீகத்துக்குள் இருக்கிறீர்கள், உலகத்தில் ஒரு வேலை செய்கிறீர்கள். நீங்கள் வாழ்கிற இந்த உலக வாழ்க்கையிலே உங்கள் உலக வாழ்வின் முடிவிலே உங்களுடைய நம்பிக்கை என்ன என்று சொன்னால், கிறிஸ்தவர்களாய் இருக்கிற என்னுடைய உங்களுடைய சபையாருடைய நம்பிக்கை, நான் மரிப்பேன், மறுபடியும் தேவனுடைய ராஜ்யத்தில் உயிர்ப்பேன், கர்த்தரோடு இருப்பேன் என்கிற நம்பிக்கைக்காய் வாழ்கிற நாம் இந்த வாழ்வின் இடைப்பட்ட நாட்களிலே இந்த பூமியின் வாழ்விலே நரகலான அல்லது அருவருப்பான எந்த ஒரு பொல்லாத கிரியைகளையும் ஒரு நபரிடத்திலிருந்தும் கற்றுக்கொள்ளக்கூடாது.